Welcome to great Kirikalan magic show. ஐயோ, கரெக்டா இங்கே.
அம்மா கொஞ்சம் இறங்குமா.
ஐயோ, ஓட்ட வண்டியை வச்சுக்கிட்டு என்ன சேட்டை பண்றாங்க சார். இப்படியே மச மச நின்னுக்கிட்டா அப்படி சார், மனுஷனுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க சார்.
ரஜினிகாந்தை சந்திச்சிட்டார், ரஜினிகாந்தை சந்திச்சிட்டார், ரஜினிகாந்த் அவர்களை தான் சந்திச்சேன். நான் ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சதுனாலேயே நான் சங்கி ஆயிட்டேன்னா
Definitely what nonsense you are talking.
எல்லா நிகழ்வுக்கும் அவரை பக்கத்திலே உட்கார வைத்து அழைத்து கொண்டு உட்கார வைத்திருக்கிற ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின், அருமை துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் பேர் என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சங்கி இல்லாம சிங்கியா இல்ல எப்படி அதுக்கு பேர் என்ன? இல்ல அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா இல்ல என்னது?
தம்பி, இந்த சுருட்டு சூப்புலாம் சொல்லப்படாது. என்ன இருந்தாலும் நான் பெரிய மனுஷன்ல.
பெரிய மனுஷன் மாதிரி நீ நடக்கலையேடா.
எப்படி நீ ரஜினிகாந்த் உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம். வெறுப்பு தானே. உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். மூட்டத்தை
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
மூட்டத்தை
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சுவத்துல நாக்க தேய்ச்சி நக்கிட்டுறா நாயே. எப்படி நீ சந்திக்க வெறி வருதா இல்லையா? என்னை கேட்காம எப்படிங்க நீ என் பொண்டாட்டி கைப்பிடிச்சிருக்கலாம் மாதிரி பேசுறான். வெறி ஆகுதா இல்லையா?
மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது.
கடுப்பேத்துறார் my Lord.
ஏ எனக்கு தெரியும்டா என்ன செய்யறதுன்னு. நான் ரஜினிகாந்த் ஐயா வச்சு சந்திச்சதுனாலே ஆர் எஸ் எஸ் ஆயிட்டாரு, சங்கி ஆயிட்டாரு,
ஏன் ஏன் கத்துற? சரி சரி
அப்படியே போயிட்டாரு. அப்ப காலையில மகனும் மாலையில நீங்களும் போய் மோடி சந்திக்கும் போது அங்க சங்கி வரலையோ?
தெரியாது சார்.
அது சங்கி இல்லையா? சதுரங்க விளையாட்டா ஐயா வாங்க, கேலோ இந்தியாவா ஐயா வாங்க, அங்க சங்கி இல்லை, அங்க சங்கி இல்லை.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாகாத வேலையை
இல்ல சார்.
அமரன் படத்தை பார்த்து விட்டு அவர் பாராட்டி விட்டார். ஏன் நான் சும்மா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்த அமிர்தாயா படத்தை வாங்கி வெளியிட்டு கோ ஆயிரக்கம் நூத்துக்கணக்கான கோடியை சம்பாரிச்சவன் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு என்னைய திட்டு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அப்பாவும் மகனும் முதல்வரும் துணை முதல்வரும் படத்தை பார்த்து பாராட்டுறாங்க. அதை எப்படி பாராட்டலாம் நீங்க? அதை கேட்கல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஏன்னா அந்த ஊருக்கு இழைச்சவன் எங்க ஊர்ல சொல்லுவான் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு. அது மாதிரி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரி அது பாட்டுக்கு எல்லாரும் ஒரு அடி அடிச்சு பார்ப்பான்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
என் பங்காளி வடிவேலு சொல்றாப்புல, அதுல அடிக்கும்போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா, அவ்வளவு நல்லவனா இருக்கான்னு. போற வரவெல்லாம் ஒரு அடி சீமா அவ்வளவுதாங்க, வளர மாட்டாங்க, அவன் அவ்வளவுதான் முடிய போகுதுங்க. ஏய், நான் எடுத்து வைக்கிற அரசியல் தேவையா தேவையில்லையா? அது என்னடா நாங்க அழிஞ்சு போறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம்?
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
தம்பி, நான் அழிவேன், ஆனா அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் அழிச்சிட்டு தான் அழிவனே ஒழிய அப்படி விட்டு போயிட மாட்டேன் நான்.
இதுதானா?
ஏய், என்ன கேவலமா பாத்துட்டு போற?
என்ன போர் அடிச்சு போச்சியா? போயா.
இப்ப பாடுபொருள் பரம்பொருள் இல்ல, பரம்பொருள் சிவன் அல்ல, seeman தான். பாடுபொருள் பரம்பொருள் சிவன் அல்ல, இப்ப seeman தான்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
காலையில எந்திரிச்சு ராமஜெயம் சொல்றானோ, இந்த என்ன சொல்றது நமச்சிவாய அது ஓதுறானோ, முருகா அதெல்லாம் பாடுறானோ இல்லையா, காலையில வளையொலிய திற seeman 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 seeman, ராத்திரி மூடு seeman seeman seeman.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
இப்பவே இந்த ஆட்டம் இன்னும் ஆறு மாசம் போச்சுன்னு வச்சுக்க, நீ என்னடா ஆளுகளை கொண்டாந்து ஸ்ட்ராட்டஜி பண்ற? நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிருக்கேன் பாரு, இருபத்தாறுல தெரியும் என்ன பண்ணிருக்கேன்ட்டு. வெளுத்து வாங்குறேன் பாரு நீ.
ஏதாவது பிரச்சனைனா
அண்ணன் பிரச்சனை நாங்க இருக்கோம், இத்தனை பேர் இருக்கோம்ல.
என்ன என்ன பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவீங்க?
எல்லாமே
என்னையா பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை.
நாம் கூட்டணி வைப்பதில்லை, பேரம் பேசுவதில்லை, நினைத்தால் வாங்கலாம். இருநூறு கோடியை விட்டு விட்டு வருவதே பெரிதென்றால் நாம் இரண்டாயிரம் கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியா நிற்க காரணம் தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
நாங்களாவது வெளிப்படையாக கேட்கிறோம், எங்கள்கிட்ட காசு இல்லை கொடுங்க. உங்களுக்கு தெரியாதா எவ்வளவு பேர் எவ்வளவு கோடிகளை தருகிறோம், எத்தனை சீட்டு தருகிறோம் என்று பேரம் பேசியிருப்பார்கள், தெரியாதா?
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல.
ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு இருக்கிறவனுக்கு இவ்வளவு மார்க்கெட் இருக்குன்னா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு இருக்கிறவனுக்கு எவ்வளவு மார்க்கெட் இருக்கும்? எவ்வளவு இருக்கும்? எவ்வளவு இருக்கும்?
தெரியவே தெரியாது சார்.
ஒரு வாரம் ஓடுன படத்துக்கே நடிகருக்கே அவ்வளவு மார்க்கெட்னா நூறு நூத்தம்பது நாள் ஓடுற படத்தில் நடிச்ச கதாநாயகனுக்கு மார்க்கெட் அதிகமா இருக்கும்ல. அதுவும் சோலோ பெர்ஃபார்மன்ஸ், மற்றவங்க எல்லாம் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட வச்சுக்கிட்டு அப்படிலாம் அப்படி கிடையாது.
நீ வாங்க. ஆமா, நீ அவனை அடிக்கும் போது என்ன ஏன் சேர்த்து அடிச்ச?
உன்னை ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியல, பாவமா வேற இருந்துச்சு, அதான் அவனை நொறுக்குற சாக்குல உன்னை சேர்த்து அடிச்சேன்.
அந்த பயம் இருக்கட்டும். ஆமா,
ரசிகர் மன்றங்கள் வலுவாக இருந்தது.
அதை கொண்டு கட்டமைத்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அங்கீகாரம் பெற்றார். சீமானும் திரைப்படத்துறையில் இருந்தானே வந்தார். ஆனா கட்சி ஆரம்பிக்கும் போது ரசிகர்களை சந்திக்கவில்லை, தன் இன மக்களைத்தான் சந்தித்தார். இங்கே எல்லோரும் நடிகர்கள் வரும்போது ரசிகர்களை சந்திப்பார்கள். seeman என்கிற பிரபாகரன் மகன் தன் இன மக்களை சந்தித்தான்.
தெரிந்து கொள்.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
டேய் ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ, அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கான்.
The next day.
அங்க போய் வடநாட்டுல ஒரு விலங்குகள் காப்பகத்துல ஒரு புலி, அது புலி. அந்த புலிக்கு அங்க இருக்கிற அந்த வழக்கமா உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ பேசி பார்க்கறான். ஹிந்தியில இங்கிலீஷ்ல சொல்லி பார்க்கறான், இங்கிலீஷ்ல சொல்றான், அது கேட்க மாட்டுது. ஹிந்தியில சொல்றான், கேட்க மாட்டுது. ரொம்ப நேரமா ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து போன நம்மாளு அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான், கேட்டுருது. கீழே போடுறான், அது தமிழ் புலிடா, அது தமிழ் புலிடா. அது.